Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நலுங்கு மாவு தான் வீட்டிலே ரெடி பண்ண போகிறோம். நம்ம அதிக காசு கொடுத்து கடையில் வாங்குவோம். அந்த காசுக்கு நம்ம கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணாலே நமக்கு இது வந்து அரைச்சி யூஸ் பண்ணுறது ஒரு 6-7 மாதத்துக்கு அளவுக்கு நமக்கு வந்து வீட்டிலேயே நம்ம அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்பவே இது வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக எல்லாமே சேர்த்து நான் வந்து இன்றைக்கி வந்து இதை வந்து பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்குமே வந்து இது தேவைப்படும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இது வந்து தேவைப்படும். ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்க, ஏன்னா அவங்களுக்குமே வந்து பார்க்கறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி எப்படி என்னென்ன மெஷர்மெண்ட்டில் இருக்குன்றதை ஃபர்ஸ்ட்டு பார்த்துலாம். நான் ஃபஸ்ட்டு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம் பூ தான் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து எல்லாமே பேக்கெட்டில் வந்து என்னென்னு வச்சு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் மெஷர்மெண்ட்டில் என்னென்னது காட்டுறேன். அடுத்து வந்து வெட்டி வேர் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பூழாங்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பயிறு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், அந்த மஞ்சளாகவே எடுத்திருக்கேன். ஸோ நார்மல் மஞ்சள் எடுத்துடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து வேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை தான். இதுக்கு தேவையான பொருள் இது மட்டுமே தான். இப்போ இது எல்லாத்தையுமே அழகாக வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணி என்னன்றதை பார்த்துலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய தட்டு மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. தாம்பூலம் தட்டு மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த பூழாங்கிழங்கு வந்து நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பன்னீர் ரோஸ் தான். காஞ்ச பன்னீர் ரோஸ் தான். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வாங்குறதோட இந்த மாதிரி காஞ்சதாகவே நமக்கு வந்து எல்லா கடைகளையும் வந்து விற்கும். ஸோ இப்போ அதை வந்து நம்ம 100 கிராம் அளவுக்கு வந்து நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அடுத்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தான். கஸ்தூரி மஞ்சள் தூளாக எடுக்கிறதோட இது மாதிரி கிழங்கா தான் நம்ம வந்து வாங்கணும். நீங்கள் நார்மல் மஞ்சள் யூஸ் பண்ணாதீங்க. முகத்தில் போடுறப்ப ரொம்ப ஒரு மாதிரி மஞ்சள் ஆகிடும். கஸ்தூரி மஞ்சள் போட்டால் அந்த மஞ்சள்லாம் எதுவுமே முகத்தில் தெரியாது. அதனால தான் கஸ்தூரி மஞ்சள் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கு. அடுத்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச செம்பருத்தி பூ தான் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு ஆவாரம் பூ எடுத்திருக்கோம். அந்த ஆவாரம் பூ அந்த விதை எல்லாமே தான் சேர்த்துக்கணும். இப்போ இதையும் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இப்போ நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். இப்போ பச்சைப்பயிருமே வந்து அழகாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பச்சைப்பயிறு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேர்த்துக்கணும். பச்சைப்பயிறு வந்து நம்ம சாப்பிட்றதும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. முகத்தில் யூஸ் பண்ணுறதுமே அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ ஒரு 200 கிராம் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து இன்னொரு 100 கிராம் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சைப்பயிறு வந்து சேர்த்தாச்சு. அடுத்து வந்து கடலப்பருப்பு, அது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு வந்து 100 கிராம் சேர்த்தாச்சு. அடுத்துக்கு அப்புறம் வந்து வெட்டி வேர் வந்து ரொம்ப சேர்த்துக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெட்டி வேர் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ வெட்டி வேருமே சேர்த்தாச்சு. அடுத்து வந்து வேப்பிலை. ஸோ நம்ம வந்து காஞ்ச வேப்பிலை எடுக்கல, ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை தான் எடுத்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு 8 ஹவர்ஸ் வந்து வெயிலில் வந்து ஒரு 8 மணி நேரம் வச்சுக்கணும். இப்போ நான் எங்கள் வீட்டு மாடியில் வந்து அழகாக வந்துட்டு ஒரு 8 மணி நேரம் இது எல்லாமே வந்து ஒரு வெயிலில் வந்து நல்லா காஞ்சி வரணும். இப்போ நம்ம இதை வந்து அழகாக வந்து வச்சிடலாம். அந்த வேப்பிலெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா காஞ்சி வரணும். ஸோ இது அப்படியே பேக்கெட்டில் இருந்ததுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம வெயிலில் காஞ்சதுன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து வச்சாச்சு. இது கரெக்டாக ஒரு டைமிங்கோட பார்த்துக்கோங்க. ஒரு 8 ஹவர்ஸ் இல்லை 7 ஹவர்ஸ், ஒரு 7 மணி நேரம் இல்லை 8 மணி நேரம் கண்டிப்பாக வெயிலில் இருக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து இது எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் ஆகிடுச்சு. நான் வந்து வெயிலேருந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், எல்லாமே அந்த வேப்பிலலாம் நல்லா காஞ்சி வந்துருச்சு. நான் எடுத்துமே காட்டுறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. ஸோ நல்லா இந்த மாதிரி தான் வந்து வரணும். இப்போ இது வந்து கரெக்டாக அந்த பக்குவத்தில் இருக்க அந்த வேப்பிலலாம் நல்லா இந்த மாதிரி தான் காஞ்சுமே வரணும். பாருங்களேன், நான் எடுத்துமே காட்டுறேன். அந்த பூழாங்கலங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது ஸ்டார்டிங். நம்ம வெயிலில் வச்சுன்னு கொஞ்சம் நல்லா சூப்பராக வந்துருச்சு. இது எல்லாமே ஆல்ரெடி காஞ்சது தான். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு டப்பாவில் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு தூக்கு மாதிரி தான், கொஞ்சம் பிளாஸ்டிக் தூக்கு மாதிரி தான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம மில்லில் அரைக்கிறதுக்காக இப்போ நமக்கு கரெக்டான வெயிட் தெரியாது. இப்போ நம்ம அங்கே போய் தான் இது வெயிட் எவ்வளோ இருக்குன்றதை செக் பண்ண முடியும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் சேர்த்துக்கணும், நம்ம தனித்தனியாக சேர்த்துக்கணுன்றது கிடையாது. ஸோ நம்ம எல்லாமே ஒன்றா மொத்தமாக மிக்ஸ் பண்ணி தான் அது போடுறப்ப நான் தனித்தனியாக போட்டேன். ஆனால் இப்போ வந்து நம்ம அதை ஒன்றா தான் கலந்து சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம மில்லில் கொண்டு போய் வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம இதை அரைக்க வேண்டிய வேலை மட்டுமே தான். இப்போ இது எந்த அளவுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குது, எவ்வளோ கேட்பாங்கன்றது நமக்கு தெரியாது. நம்ம அங்கே கொண்டு போய் பார்த்துட்டு தான் நமக்கு அது கரெக்டான மெஷர்மெண்ட் தெரியும். இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது எவ்வளோ வெயிட் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு 700 கிராம் இருந்தது. ஸோ 3/4 கிலோ இருந்தது. அரைக்கிறதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 70 ரூபாய் ஆச்சு. நல்லா பக்காவாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. நான் காலையில் கொடுத்தேன், எனக்கு சாயந்தரம் கொடுத்தாங்க. ஏன்னா இது தனியாக அந்த மஞ்சள் அரைக்கிற மிஷினில் தான் போட்டு அரைப்பாங்க, லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பாருங்கள், நம்ம போடுறப்ப நிறைய இருந்தது. அப்புறம் அவங்களே ஒரு கவரில் வந்து பக்காவாக நமக்கு வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இது எப்படி அரைச்சிருக்காங்க என்னன்னு நம்ம வந்து அந்த ஒரு பிளேட்டில் வந்து தாம்பூலத்தட்டில் வந்து கொட்டி பார்க்கலாம். ஸோ அப்போ தான் நமக்கு தெரியும் எப்படி அரைச்சிருக்கு அப்படின்ட்டு. நான் பார்க்குறப்ப ஆனால் மஞ்சள் நல்லா சூப்பராக இருந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அதிலே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதை கொட்டுறப்பவே நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருந்தது. இப்போ வந்து நம்ம வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ நான் அதை எப்படி இருக்குன்றதை தொட்டு பார்க்குறேன். ஸோ நல்லா தான் அரைச்சிருக்காங்க. 1-2 இடத்துல தான் வந்து நம்ம அந்த வெட்டி வேர் சேர்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த வெட்டி வேர் இருக்க மாதிரி இருந்தது. அது ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் அரைக்கிறப்ப ரொம்ப நைஸாக தான் எல்லாமே நல்லா அரைஞ்சு வந்திருக்கு. அந்த வெட்டி வேர் தான் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இருந்த மாதிரி இருந்தது. அதனால ஒரு இதுவுமே இல்லை. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால தான் இப்போ நான் வந்து நிறையவே வந்து அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கும் வந்து இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முகத்தில் போடுறதுக்கு அவ்வளோ நல்ல ஒரு ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி சேம் மத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்து சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்த சப்ஸ்கிரைப் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.